இதை எதிர்வருகின்ற தை மாதம் அமாவாசை மிக மிக சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த அமாவாசையிலே என்ன செய்யணும்? நம்ம தீர்த்தக்கண்டியை பற்றி முன்னாடி நம்முடைய பழைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பிப்ரவரி மாதத்திலே வாத்தியார் எழுதினார். ஒரு ஐந்து கண்டிகளை மட்டும் அடியாருக்கெல்லாம் காட்டி அதை ஒரு சில அடியார்களுக்கு மட்டும் கொடுத்து விட்டார். காலங்கள் வரும்போது கனிந்து வந்தால் தருகிறேன் என்றார். அந்த காலங்கள் வரவில்லை, அதை யாரும் நினைக்கவில்லை. முன்னாடி திருஷ்டி சமணக்கண்டி, கந்த சமணக்கண்டி, திருஷ்டி கண்டி, இப்படியெல்லாம் தீபக்கண்டி எல்லாம் இருந்தது. இந்த தீர்த்தக்கண்டி ரொம்ப ரொம்ப அற்புதமான வடிவமைக்கப்பட்டு ஏழு ரிஷிகளுக்கும் ஏழு விதமான துவாரங்கள். நன்றாக பாருங்கள். அதை செய்வது இப்பொழுதுதான் அது சித்திர வேலைப்பாடு நிறைவடைந்திருக்கிறது. அது பரிபூர்ணமாக கைக்கு வர வேண்டும் என்றால் அதற்கு சற்று தாமதமாகும். நான் இருந்தாலும் கொஞ்சம் அவசர கொடுக்கையாக எனக்கு வேண்டிய அடியார்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்துட்டு இல்லை. ஏன்னா நம்முடைய குரூப்பில் நிறைய பேர் என்னை கேட்குறாங்க, தீர்த்த கண்டி வேண்டும் என்று சொல்கின்றவர்கள் எனது nine triple four two double one five six seven மற்றும் எனது வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்களுடைய பதிலை தெரிவித்தால் கிடைக்குமா கிடைக்காதா அப்படி என்று சொல்லுவோம். ஆனால் தக்க காணிக்கைகளை தருபவர்களுக்கு மட்டும் அதை பத்திரப்படுத்தி அமாவாசைக்குள், அதாவது ரெண்டாம் தேதி மூணாம் தேதி அடுத்த மாதம் பிப்ரவரி மாதத்துக்கு தருவோமே தவிர இது உடனடியாக கிடைக்காது. ஆனால் அதுக்கு ஒரே பேட்சாக கொடுத்து முடித்து விடுவோம். அந்தந்த ஊரிலே பத்து பத்து பேருக்கு மட்டும் கொடுக்கப்படும். இதற்கு மேல் கண்டிப்பாக கிடையாது. இந்த விளக்கை வைத்து என்னென்ன பூஜைகள் செய்ய வேண்டும்? ஏழு விதமான கொஞ்சம் கொஞ்சம் சித்ரானங்கள், ஏழு விதமான பழங்கள், ஏழு ரிஷிகளுக்கு அர்ப்பணம், தர்ப்பணம் என்ற அர்ப்பணம். இந்த தீர்த்த கண்டியினாலேயே ரிஷிகளுக்கு அன்னைக்கு மட்டும்தான் தர்ப்பணம் பண்ண முடியும். மகான்களுக்கெல்லாம் அர்க்கியம் விட முடியும். அன்னைக்கு தை அமாவாசை அன்னைக்கு பண்ணும்பொழுது அதைத்தான் நமது ஜெயபால் சார் சொல்லிவிட்டு சென்றிருக்கார். அதனால் என்ன என்னை பொறுத்தவரையிலும் ஜெயபால் சார் மேலே பக்தி பாசம் உள்ளவர்கள் இந்த தை அமாவாசையை முறையாக கொண்டாடுங்கள். அவர் நேரடியாக வந்து வாட் எடுத்துக்கொள்வார். தொடர்ந்து அதனுடைய படங்களையும் சித்திரங்களையும் விவரமாக தருகிறோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாளா அருணாச்சலா.